எல்லாருக்கும் வணக்கம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பெப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்து நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. ஏன்னா இனி மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ராகு கேது பெயர்ச்சி, அப்புறமா குரு பெயர்ச்சிலாம் நடக்க இருக்குது. ஸோ எல்லா கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஜாதகத்தையும் இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணும். புரியுதுங்களா? உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி, இந்த மாதிரியான ஜாதகப்படியான பலன்கள் மட்டும்தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர இந்த மாதிரியான பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் மனசில் வளர்த்துக்காதீங்க. அதே நேரத்தில் நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே அது நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அப்படின்ற மாதிரி கவலைகளும் வேண்டாம். புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்க இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஃபேவராக இல்லை தான். அதை இல்லைன்னெல்லாம் மறுக்கல நான். ஃபேவராக இல்லை சனி பெயர்ச்சி அப்படின்றனால வந்து உங்களுக்கு திருமணம் நடக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்காது, வேலை கிடைக்காது அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? இந்த கோல்சாரத்தில் பெயர்ச்சியாகி வரக்கூடிய கிரகங்களோட பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக எதுவுமே நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அப்படின்னு எடுத்தோம்னா மிதுனம், அப்புறம் வந்து சிம்மம்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்லலாம், விருச்சிகம், இந்த மூணு பேரை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு நீங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக தான் இருந்துக்கணும்.
முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா செலவு விஷயங்களில். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி நிறையா கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவசியம் இருக்க செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் போயிட்டு ஒருத்தருக்கு வந்து இப்போ நண்பர் ஒருத்தர் பணம் கேட்குறாரு, உங்கள்கிட்ட பணம் இல்லை அப்படின்றதுக்காக இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்கி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக சொல்லலாம்னா உடல் நலத்தை சொல்லலாம். ஏன்னா அதிகமான அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குங்க. சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. இந்த பண விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு எதிர்பார்க்காத செலவு அப்படின்றதெல்லாம் வரத்தான் செய்யும். சில பேருக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருக்க கடன் அவஸ்தைகள் இல்லாமல் புதுசாக கடன் வாங்குறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கடன் ஒருத்தர்கிட்ட கேட்குறீங்க, இல்லைன்னா லோன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லலாம்னா குடும்பத்தில் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா அந்த கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது தான். நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவன் இல்லைன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து வாழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டையும் சரி, வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி, நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே உங்களால் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமோ அந்தளவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலையே கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலைன்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமலாம் இருக்காது. எல்லாமே உங்களோட ஜாதகமும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் தான் முடிவு பண்ணணும். சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு விஷயங்களில் இருக்கத்தான் செய்யும். ஒரு எக்ஸாம்பிளாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஜாதகம் நல்லா தான் இருக்குது, நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் நல்லா தான் இருக்குது அப்படின்னா அந்த தடைகளை கடந்து அதுக்கப்புறமா அவருக்கு அந்த ஒரு வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ எப்படி இந்த வேலை அப்படின்ற விஷயத்துக்கு சொல்லியிருக்கணும், இதே மாதிரி தான் திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்குமே.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டு அது மூலமாக வேலை போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படும் தான். அதனால் கொஞ்சம் எவ்வளவு வேலைகள் சொன்னாங்கன்னாலும் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களே பிரச்சனைகள் பண்ணாலும் அனுசரித்து போய்க்கோங்க. அதான் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. கோபத்தை ரொம்ப குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோபத்தை கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாமல் கோபத்தில் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையிலையாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட பிரச்சனைகள் ஏற்படுறது, கஸ்டமர்ஸோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கு பணத்தை வந்து தரேன் தரேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதனால் அதிகமாக யாருக்கும் கடனும் கொடுக்க வேண்டாம். இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு வேறு வழி இல்லை அப்படின்றப்ப கொடுத்து தான் ஆகணும் இல்லைங்களா? சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஏற்பட தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். இது பொது பலன்தாங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா இந்த நெகட்டிவாக சொல்லியிருக்க பலன்களோட பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் நீங்கள் இதெல்லாம் நினச்சிட்டு ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பெப்ரவரி மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். உங்களோட ஜாதகமும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கும் சேம் தான். ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஃபேவராக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடம்லேருந்து எந்த ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். உங்களுக்கு படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தினாலும் சில பேருக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படிப்பு சம்மந்தமாக நீங்கள் வெளியில் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாடோ இல்லை வெளி மாநிலமோ போகணும் அப்படின்ற மாதிரினா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு அந்த முயற்சிகளில் வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கொண்டு வரும். சில பேருக்கு பண விஷயங்களில் சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுன்றது கிடைக்குங்க. ஒரே விஷயம்தான், கிடைக்கிற பணத்தை உங்கள் கையில் நீங்கள் வைக்க முடியாது, அவ்வளோதான். ஏன்னா கிடைக்கிற பணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அப்படின்ற மாதிரி போயிடும். சில பேருக்கு எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள், ஜுவல்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது மூலமாக செலவாயிடும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விரய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான். இருந்தாலும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொழில் வகையில் ஏற்ற இறக்கம் அப்படின்ற மாதிரி கொண்டு போய்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் அனுசரிச்சுட்டு போய்க்கணும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் ஏற்படாது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அதில் மெயினாக சொல்லணும் அப்படின்னா கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க வேண்டாம். உடல் நலம் பற்றி சொல்லலாம் அப்படின்னா ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லைங்க. இருந்தாலும் சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு தான் இருக்கும். சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு குடும்பத்தில் இந்த ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்க மற்றவங்கள வச்சு அதை முடிக்க பாருங்கள். நீங்கள் தலையிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்கள கோவத்தில் எதையாவது பண்ண வைக்கும். அது மூலமாக பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் எல்லா விஷயங்கள்லையும் பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே எல்லார்கிட்டையுமே அனுசரித்து போய்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சிம்மமில் பிறந்திருக்கவங்களுக்கு உபதேசம் சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப மெச்சூரிட்டின்றது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். இவங்க தான் மற்றவங்களுக்கு அறிவுரைகள் சொல்லணுமே தவிர இவங்களுக்கு யாரும் அறிவுரைகள் சொல்ல வேண்டிய அவசியன்றது இருக்காது. சரி, இருந்தாலும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்த தான் செய்யும். நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.